நான் அப்படியே சொல்ல சொல்ல ரோல் நம்பர் வைஸ் உட்காருங்க. அருண். பரவாயில்லையே, ஆர்டர் வைஸ் உட்கார ஆரம்பிச்சிட்டீங்க. ரோல் நம்பர் ஞாபகம் இருக்குல்ல? ஆ சரி, அப்படியே எல்லாம் ஆர்டர் வைஸாக வாங்க, உட்காருங்க. பிரகாஷ் எங்கே?
மிஸ், அவன் பென்ல இங்கு தீந்துருச்சு மிஸ், அதனால இங்கு ஊத்த போயிருக்கான்.
ஆமாம், வீட்டிலலாம் ஒன்றும் செய்யறது கிடையாது. இங்கே ஸ்கூலில் வந்து இங்கே ஊற்ற போயிருக்கா, அங்கே போயிருக்கான்ட்டு. சீக்கிரமா அவனை வர சொல்லுங்க. எங்கே இவ்வளோ நாளாக போயிருந்தா? ஆ
டீச்சர், பேனாக்கு மை தீந்துருச்சு டீச்சர், அதனால தான் ஊத்த போயிருந்தேன்.
ஏன் வீட்டில் பண்ண மாட்டியோ அதெல்லாம்?
அது இல்ல டீச்சர், வீட்ல படிக்கிற ப்ரெஷர்ல மறந்துட்டேன் டீச்சர்.
வாழ எங்கிட்டு வந்து உட்காரு. நீங்கள் அப்படியே உட்காருங்கம்மா. Okay miss.
Okay miss.
மா, இன்னைக்கு இன்சார்ஜ் வந்துட்டு உங்களுக்கு சார் வருவார். எந்த சார் மிஸ்? தேவராஜ் சார்மா. சரி, இப்போ ஒரு பெல் அடிக்கும், சார் வந்துடுவாங்க. சைலண்ட்டாக இருக்கணும், மானத்தை வாங்கக்கூடாது, சரியா? டேய் பசங்களை எல்லாம் நல்லா பண்ணுங்கடா. டேய் முக்கியமாக திலீப்பு நல்லா பண்ணு, மானத்தை வாங்காமல் இருந்தால் சரிதான்.
ஆமா, நான் மட்டும்தான் இந்த கிளாஸ்ல படிக்காத மாதிரி இந்த மிஸ் என்னைய கேட்கும் பாரு.
இங்கே பாருங்களே, 1 மார்க்கு, அப்புறம் கொஸ்டின் ஆன்சர் சின்ன சின்னது, 2 மார்க்கு, 5 மார்க்கு, இதெல்லாம் சின்னதாக இருக்கும். அதெல்லாம் படித்து வச்சுருங்க. பாஸ் ஆகிட்டா போதும் இல்லை, எனக்கு 200 தாண்டிட்டா போதும், அதுவே எனக்கு சந்தோஷம். சரியா? ஸ்கூல் ஃபஸ்ட்டெல்லாம் வாங்கணும்னு ஆனால் அவசியம் இல்லாத பிள்ளைகளை பார்த்துக்கிட்டோம். நீங்கள் நல்லா படித்து பாஸ் ஆகிற வழியை பாருங்கள். சரி, அண்ணா மணி அடிச்சிட்டு. சரி பிள்ளைகளா, நல்லா பண்ணுங்க எக்ஸாமு. கொஸ்டினை ஒரு முறைக்கு பல முறை நல்லா படித்து பார்த்துட்டு எக்ஸாமு பண்ணுங்க, சரியா? சரி, நான் போகிறேன். சார் வருவார், அமைதியாக இருக்கணும். Okay?
Okay miss. Good morning sir.
Good morning, sit down. எல்லாரும் வந்துட்டாங்கல்ல? அவரவர் ரோல் நம்பர் படி அவரவர் உட்காந்துட்டீங்கல்ல? Very good. யாராவது பிட்டு புக்கு ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதை வெளியே வீசி போட்டுருங்க. அப்புறம் நானா பார்த்து கண்டுபிடிச்சேன்னா மார்க் கிடைக்காது, பார்த்துக்கோங்க. புரிஞ்சுதா? நான் கேட்குற கேள்விக்கு எஸ் ஆர் நோ ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பதில் வந்துகிட்டே இருக்கணும், சரியா?
Yes sir.
சரி, கொஸ்டின் பேப்பர் எல்லாம் வாங்கிக்கோங்க. ப்ரேயர் பண்றவங்க பண்ணிக்கோங்க.
கடவுளே, ஈஸியான கொஸ்டின் வரும் கடவுளே.
கடவுளே, ஈஸியான கொஸ்டினா வரணும் கடவுளே. நான் படிச்சதுல எல்லாமே இருக்கணும் கடவுளே.
சரி, எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க.
சை கரும குசு விட்டுறேன் சார். சை என்ன நாத்தனாருது? லே ஆமாலே முடியல, ரொம்ப மூச்சடிச்சு செத்துருவேன் போல, காப்பாத்தலேனே.
என்ன அங்க சத்தம்? ஆ
குவாடரிங் போட்டுட்டு என்னங்க சத்தம்?
டேய், தள்ளி தள்ளி உட்காரு.
சரி, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். அமைதியா இருக்கணும். மா, பாத்துக்கோமா, யாரும் காப்பி அடிக்காம இருக்கணும்.
Okay sir.
தூக்கி போடு. ஐயோ, பிடிச்ச சவுண்டு கேட்டுச்சு, மாட்டிட்டோம் போலயே. ஐயோ, ரெட்டை கொண்ட பாக்குறா.
என்னது டப்புனு சவுண்டு கேட்டுச்சு? எல்லாரும் நார்மலாக தான் எழுதிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி சவுண்டு கேட்டிருக்கும்? சரி, வேறு ஏதாவது சவுண்டாக இருக்கும்.